ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, பாபா அப்பாவோட நினைவிலேயே இடைவிடாமல் அப்படியே நினைவிலே இருந்தோன்னா என்ன நடக்கும், அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா சொல்ல போகிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் இப்போது எல்லையற்ற ஒரு நாடக மேடையில் இருக்கீங்க. எல்லாரும் அவங்கவுங்க நடிப்பை நடிச்சிட்ருக்காங்க. அதை நீங்கள் இப்போது வந்து புரிஞ்சிட்ருக்கீங்க. இது வந்து ஒரு நாடக மேடை தான். இதில் எல்லாமே வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு. இதில் எதையுமே மாற்ற முடியாது. ஆனால் எதை மாற்ற முடியும்னா, நம்மளை நாமளே, அதாவது ஆத்மாவை வந்து சுத்தப்படுத்துறது, மனசு, புத்தி, சமஸ்காரம், இந்த கர்மேந்திரியங்கள், இதை வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றது மட்டும்தான் இப்போ நம்ம வந்து பண்ணணும். அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, யார் வந்து கர்மாதீத நிலையை அடைய முடியும்? கர்மாதீத நிலை அப்படின்னா இந்த பழைய கர்மங்கள், இந்த நெகட்டிவ் கர்மங்கள் இதெல்லாம் வந்து இருக்குது, நிறையா இருக்குது. அதை வந்து முழுமையாக எந்த ஒரு நெகட்டிவ் கர்மாவும் இல்லாத நிலை, அந்த நிலையில் இருக்கிறது கர்மாதீத நிலை. அப்போ வந்து புண்ணிய கணக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் நமக்கு வந்து இங்கேயே சொர்க்கமான ஒரு வாழ்க்கையை வந்து அனுபவம் செய்ய முடியும். அதுதான் அந்த கர்மாதீத நிலை. அதுக்கப்புறமேட்டு இந்த சரீரத்தை விட்டு கிளம்பி போயிடுவாங்க. அதற்கு வந்து என்ன பண்ணணுன்னா அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து முழுமையாக சரண்டர் ஆகணும். சரண்டர் ஆகணும்னா இங்கே பிரம்மகுமாரியில் போய் சரண்டர் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அங்கே போய் சரண்டர் ஆகணும்னு விருப்பப்பட்டோன்னா கூட அங்கே போயும் சரண்டர் ஆகலாம். ஆனால் இப்போ சரண்டரே ஆக முடியல அப்படின்றவங்க கூட சரண்டர் ஆக முடியும். அது எப்படின்னா, முழுமையாக அப்பாவுக்கு சரண்டர் ஆயிடுறது எல்லா விதத்துலேயும். இந்த பணம், பேர், புகழ், இந்த பொருள் மீது இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே வந்து முழுமையாக சரண்டர் பண்ணிடணும். என்னோடதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த உடல் உட்பட எதுவுமே என்து கிடையாது அப்படின்னு எல்லாம் உங்களது தான் பாபா அப்படின்னு சரண்டர் பண்ணிடணும். உண்மையும் அதுதான், எல்லாமே அவர் அவரோடது தான், அவர் தான் கொடுத்தாரு. அவருக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு எது, ஏன்னா இதுதான் எந்து அதுதான் எந்துன்னு நம்ம நினைக்கும் போது தான் அங்கே வந்து பற்று வருது, அங்கே வந்து நம்ம துக்கத்தை அனுபவம் பண்ணுறோம்? எதுக்கு தேவையில்லாமல் இங்கே கடைசி நிமிஷத்தில் எல்லாமே அழிய போகுது. அதனால் வந்து எல்லாத்தையும் இப்போவே கொடுத்துட்டா நம்ம முழுமையாக அப்போ நமக்குன்னு யார் இருப்பா? சிவ பாபா மட்டும் இருப்பார். அப்போ அவரோட நினைவில் நம்ம ஈஸியாக இருக்க முடியும். அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, இந்த மாதிரி முழுமையாக சரண்டர் ஆகிடுங்க. அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, அப்பா வந்ததே எல்லாரையும் வீட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான். எல்லோரும் கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு போய் தான் ஆகணும். நீங்கள் இதை பற்றி தெரியல, எல் இதை பற்றி தெரிஞ்சிடும் எல்லாருக்குமே. நிச்சயமாக வந்து அப்பாவோட அறிமுகம் கண்டிப்பாக போய் எல்லாருக்கும் சேர்த்துருவார். ஆனால் வந்து அவங்க முயற்சி செய்யாமல் இருப்பாங்க. ஆனால் யார் இந்த முயற்சியெல்லாம் செய்வான்னா, யார் முதல் நம்பர்லேருந்து அப்புறமேட்டு திரேதாயுகம் இது ஃபுல்லாக யார் வராங்களோ அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி செய்வாங்க. ஆனால் முதல் நம்பரில் வரவங்க உறுதியான முயற்சி செய்வாங்க. அதில் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் இப்போது உங்களை சதோ பிரதானம் ஆக்கிக்கணும். அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. தமோ பிரதான பிரதானத்திலிருந்து சதோ பிரதானம் ஆகணும். அதற்கான முழுமையான ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் இப்போ வந்து இது நாடகம் முடிஞ்சிருச்சு, எண்பத்தி நாலு பிறவியோட அந்த சக்கரம் முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பணும். அதற்குள்ளே வந்து இது எல்லாத்தையும் புரிஞ்சிக்கிட்டு புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு போகணும். இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சு இந்த ஆத்மாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா மீண்டும் இந்த உலகம் இதே மாதிரி திரும்பவும் நடக்க போகுது. திரும்பவும் நீங்கள் மாயா கிட்ட தோல்வி அடைய தான் போகிறீங்க. அதுக்கப்புறம் அப்பாவை வந்து சந்திக்க தான் போகிறீங்க. இது வந்து ஐந்தாயிரம் வருடம் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து நிறுத்தலாம் முடியாது. இது பல கோடி வாட்டி நடந்துருச்சு, இன்னமும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து உங்களுக்கு மட்டும்தான் இப்போ புரியுது. என்னதான் புரிஞ்சிருந்தாலும் இந்த மாயா வந்து மறக்கடிச்சிருது, எல்லாத்தையும் மறக்கடிச்சிருது. அதற்கு பேர் தான் வந்து இந்த விகாரங்கள். ரொம்ப ரொம்ப முக் மிகப்பெரிய விகாரம் அது என்னன்னா இந்த காமம். காமம், அதுக்கப்புறமேட்டு அதோட குழந்தைகள் கோபம், அகங்காரம், பேராசை, பற்று எல்லாம் அவங்களோட குழந்தைகள். நீங்கள் காமத்தை ஜெயிச்சா மட்டும்தான் முழு உலகத்தையுமே வெல்ல முடியும், சக்கரவர்த்தி ராஜா ஆக முடியும். இந்த சக்கரத்தை சுற்றிக்கிட்டே இருக்கணும். முதல் இடை கடை எல்லாத்தையும் நீங்கள் வந்து நினைவு பண்ணி பார்க்கணும்.
அது எனக்கு ஆல்ரெடி எல்லாமே தெரியும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அது நம்ம எந்த காரியம் பண்ணிகிட்டு இருந்தாலும், ஏன்னா எல்லா காரியமும் நம்ம பண்ணிகிட்டு இருந்தாலும் மனசு வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். மனசில் வந்து எது ரொம்ப முக்கியமோ அதை நினைவு பண்ணணும். அது எதுனா அப்பாவோட நினைவு மற்றும் இந்த சிருஷ்டி சக்கரம், நம்ம எப்படியெல்லாம் இந்த சிருஷ்டியில் வாழ்ந்தோன்றதை பற்றி நினைவு பண்ணி பண்ணி பார்க்கணும். நம்ம தான் தேவதையாக வாழ்ந்தோம் அப்படின்னு. அப்போ தான் வந்து அந்த தேவதை குணம் நமக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் முதல் நம்பரில் போயிடுவீங்க. ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இது வந்து ரொம்ப முக்கியம் என்னென்னா யோகா தான். இந்த யோகா கனெக்ஷன் மட்டும் கிடச்சிருச்சு, அப்பா ஆத்மானு நல்லா உணர்ந்து நம்மளை உணர்ந்து அப்பாவை மட்டும் நல்லா நினைவு பண்ணி அந்த கனெக்ஷன் கிடச்சிருச்சுன்னா அப்படியே ஈஸியாக வந்து நம்ம முதல் நம்பருக்கு போயிட்டே இருக்கலாம். ஈஸியாக எல்லாத்தையும் வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கலாம். அந்த கனெக்ஷன் கிடைக்கணும். ஆனால் அந்த மாயா வந்து கனெக்ஷன் கிடைக்கும் போது தான் ஊதி தள்ளிடுது. அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாயா வந்து அதாவது யோகா பண்ணும் போது தான் கரெக்டாக வந்து மாயா வந்து வேறு ஏதாவது நினைவுகளை கொண்டு வரும். இப்போது நம்ம ஃப்யூச்சரில் பண்ணக்கூடிய விஷயங்களை பற்றி ஞாபகப்படுத்தும், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லும். ஆனால் வந்து அது வந்தாலும் அப்பா கிட்ட வந்து அதை ஒப்படைக்கணும். அப்பா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, இது நீங்கள் இது நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, இது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு அதுக்கு வந்து திருஷ்டி கொடுத்துட்டு சகாஷ் கொடுத்துட்டு நம்ம வந்து மீண்டும் அப்பாவோட நினைவில் மட்டும் இருக்கணும். அப்பா மட்டும் நினைவில் இருக்கணும். அப்பாவோட சக்திகள் முழுமையாக தூய்மையோட சக்தி ஆத்மாவாகிய எனக்குள்ளே போயிட்டே இருக்குது. அப்படியே இந்த முழு உலகத்துக்கும் அந்த சக்தி போகுது அப்படின்னு அந்த நினைவில் மட்டும் இருக்கணும். அப்போ தான் இந்த முழு சிருஷ்டியும் தூய்மையாகும், ஆத்மாவாகிய நம்மளும் தூய்மையாகும். ஏன்னா தூய்மையானாதானே வீட்டுக்கு போக முடியும். அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த செல்வம் இது வந்து பார்த்திங்கன்னா மாயாலாம் கிடையாது. நிறைய பேர் பணம் என்பதே மாயா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் செல்வம் வந்து மாயாலாம் கிடையாது. அப்பா உங்களுக்கு வந்து இப்போ கொடுக்கக்கூடிய இந்த ஞான செல்வத்தால் இது இந்த தங்கம் வைரம் இதெல்லாம் வந்து கல் மாதிரி சத்தியுகத்தில் இருக்கும், கீழே கிடக்கும். அது வந்து அவ்வளோ செல்வங்கள் உங்களுக்கு இருக்கும்.
அது வந்து துவாபரிகத்துலேயும் இருக்கும். நீங்கள் கோயிலெல்லாம் கட்டினீங்க, எவ்வளோ தங்கங்களால் கோயிலை கட்டினீங்க, அந்த சிலையெல்லாம் வந்து வைரங்களால் இருந்துச்சு. அதை பல பேர் வந்து கொள்ளடிச்சிட்டும் போனாங்க. ஆனாலும் ரொம்ப நல்லவங்களாக நீங்கள் இருந்தீங்க துவாபரிகத்துலேயும். ஆனால் வந்து அவ்வளோ செல்வங்கள் இருந்துச்சு. அப்போ அந்த செல்வங்கள் தேவதைகள் கிட்ட கூட இருந்தது. அப்போது செல்வங்கள் மாயா கிடையாது. மாயா என்பது அது ஒரு உணர்வு. அது என்ன உணர்வுனா தேக உணர்வு. அந்த தேக உணர்வைலேருந்து ஆத்ம உணர்வில் யார் இருக்காங்களோ அந்த மாயாவை வெல்ல முடியும். அதில் அதிக நேரம் இருக்கணும், முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போது அந்த உணர்வு, அந்த விகாரங்கள், காமம், கோபம், அகங்காரம், இது எல்லாமே இந்த உடல் உணர்வில் இருக்கிறதுனால தான் வருது. அப்போது அதை ஜெயிக்கணும்னா இதுதான் ஒரே வழி. மாயா என்பது அந்த உணர்வுகளை நம்மளுக்கு கொடுத்து மனசை வந்து கெடுக்குது, புத்தியை வந்து கெடுக்குது, இந்த மாதிரி கர்மேந்திரியங்களுக்கு அந்த உணர்வுகளை கொடுக்குது, கோபம் அந்த வைப்ரேஷன் கொடுக்குது, எல்லாமே கொடுக்குது. அது எதனால் அந்த உணர்வுகளை கொடுக்குதுன்னா, நம்ம இந்த உடம்புன்னு அந்த உணர்வில் நம்ம இருந்ததுனால தான். ஆனால் நம்ம முயற்சி பண்ணி ஜெயிக்க முடியும். இப்போது வந்து இப்போ தான் வராங்க நிறைய பேர், அப்பாவோட குழந்தையா ஆகியிருக்கீங்க அப்படின்னா கூட அவங்க கூட வந்து முதல் நம்பரில் போக முடியும், ஈஸியாக வந்து முதல் நம்பரில் போக முடியும். அதனால் இப்போ தான் வந்திருக்கிறோம், நாங்கள் கேட்டே இப்போ தான் கேட்டுட்ருக்கோம், இந்த ஞானமே எங்களுக்கு தெரியாது, இப்போ தான் எங்களுக்கு தெரியுது, இப்பையும் ஒன்றும் ஆகலை. ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்யணும். எதில் முக்கியமாக முயற்சி செய்யணும்னா அப்பாவோட நினைவு, மண்மனா பவ அப்படின்னு சொல்லப்படுது. எப்போ அதர்மத்துக்கு இழிவு ஏற்படுதோ அப்போ வந்து நான் வருவேன் அப்படின்னு இந்த சாஸ்திரங்களெல்லாம் சொல்லிட்டாங்க. அதை வந்து நிறையா சாமியார்கள்லாம் வந்து படித்து சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த சாமியார்களாக இருக்கிறாங்க, இந்த சன்னியாசியாக இருக்கிறவங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த ஞானம் சொன்னீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து அவங்க வர மாட்டாங்க. ஏன்னா அவங்கள நம்பி நிறைய பேர் இருக்காங்க. அதாவது அவங்க தான் ராஜா மாதிரி அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த வாழ்க்கையை விட்டுட்டு அவங்களால வர முடியாது. இறைவன் அப்படி எல்லாமே சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் எல்லாரும் இங்கே வந்துட்டாங்கன்னா, அதனால் அவங்க வந்து இப்போது முழுசாக புரியல. ஆனால் புரிஞ்சாலும் அதை வந்து வெளியில் வந்து சொல்ல மாட்டாங்க.
ஆனால் இப்போது உங்களுக்கு தான் வந்து இந்த ஞானம் வந்து நல்லா புரியுது. அதற்கு தான் என்ன சொல்லப்படுதுன்னா, சிவபாபா வந்து ஏழை பங்காளன். ஏழைகள் வந்து கொஞ்சோண்டு இந்த யக்ஞத்துக்கு வந்து பணத்தை கொடுத்தாலும் சேவைகள் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பல மடங்காக பாபா வந்து திரும்ப தருவார், திரும்ப கிடச்சிரும். அது வந்து இங்கேயே கூட கிடைக்கும், சங்கம யுகத்திலேயே கூட கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஆனால் வந்து அந்த எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாமல் இது வந்து நம்ம பாபாவோட சேவைக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். நம்மளை வந்து நிச்சயமாக அப்பா வந்து ஏழைகளை வந்து அவங்கள்ட்ட பணம் இல்லைன்னு தெரியும், எதுவுமே கொஞ்சம் இந்த பண விஷயத்தில் இதுவாக இருக்கலாம், ஆனாலும் எவ்வளோ முடியுமோ கொஞ்சோண்டு தான் முடியும், ஒரு ரூபா இருந்தாலும் அதை வந்து மனசால் என்னால் இவ்வளோ தான் முடியும் பாபா அப்படின்னு நீ எனக்கு பல மடங்காக திருப்பி கொடுக்குறியோ இல்லையோ, ஆனால் இதை நல்ல ஒரு காரியத்துக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு, கொடுக்காம இருக்க மாட்டார். ஆனால் மனசால் நம்ம கொடுக்கணும். பாபா நீங்கள் வந்து இந்த பணத்தை வந்து நல்ல காரியத்துக்கு யூஸ் பண்ணுங்கள், இந்த பணம் வந்து நல்ல காரியங்களுக்கு பாபாவோட சேவைக்கு போய் சேரட்டும், நிறைய ஆத்மாக்களுக்கு இதனால் பயனடையட்டும் அப்படின்னு அந்த உண்டியலில் அதை நினச்சிட்டு போடணும். அந்த எண்ணத்துக்கு தான் வந்து சக்தி அதிகம். அப்படி போடும்போது நிச்சயமாக பல மடங்காக பாபா வந்து திருப்பி கொடுத்துருவார். ஏன்னா பணக்காரங்க இதெல்லாம் வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்போ பணக்காரங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க கொஞ்சோண்டு போட்டாலும் அவங்களுக்கும் திருப்பி கொடுத்து தானே ஆகணும். அவங்க நிறையா போட்டாலும் அவங்களுக்கு அது அதுக்கு அதிகமாக கொடுத்து தானே ஆகணும். ஒரு ரூபான்னா ஒரு அஞ்சு கோடினா இப்போ அவங்க அதிகமாக பணம் வச்சுருக்கனால அதிகமாக போடுவாங்க. அப்போ அவங்களுக்கு அதோட அதிகமாக கொடுத்தாகணுமே. அதனால் அப்பா சொல்கிறாங்க, அவங்க வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்போது நான் வந்து ஏழைகள், ஏழைகள்னால் வந்து பண விஷயம் மட்டும் கிடையாது, பணத்தினால நீங்கள் கொடுக்கணுன்னு மட்டும் கிடையாது, எல்லாத்தையும் கொடுக்கணும். இந்த முழு உலகத்தையுமே நீங்கள் வந்து சந்நியாசம் பண்ணணும். உடல், மனம், பொருள், இந்த உறவுகள், அது இது எந்த பொருள் எல்லாத்தையும் முழுமையாக இந்த ஞானம், எல்லா சக்திகள், பாபா வந்து சக்திகளை கூட தானம் கொடுத்தாரு, எல்லாத்தையும் அர்ப்பணிச்சிட்டார். ஏன்னா கொடுத்தது எல்லாமே அவர் தானே. அப்போது அந்த மாதிரி எந்த எந்துன்னு எதுவுமே யாருமே இல்லாமல் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான ஏழைகள். இப்போ பணம் கூட இருக்கலாம், கொஞ்சம் வந்து வச்சுருக்கலாம், ஆனாலும் அவங்க இந்த மாதிரி முழுமையாக அப்பாவுக்கு சரண்டர் ஆயிட்டாங்கன்னா அவங்க ஈஸியாக வந்து முன்னேறி போயிட்டே இருக்கலாம். அவங்க தான் ஏழைகள். அவங்களுக்கு தான் வந்து உண்மையாகவே சிவபாபாவோட உதவி வந்து கிடைக்கும்.
அப்போது அந்த மாதிரி இருக்கும் போது ஆத்மானு உணர்ந்து என்னோடய உலகமே என்னுடையவர் ஒரே ஒரு சிவன் மட்டும்தான், சிவபாபா மட்டும்தான் அப்படின்னு இருக்கும் போது அந்த கனெக்ஷன் வந்து நம்மளை அதீந்திரிய சுகத்தில் அனுபவம் செய்ய வைக்கும். உலகத்தில் என்ன வேணால் நடந்தாலும் சரி, அதில் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு ஏற்படவே ஏற்படாது. அப்போது இதற்காக தானே நீங்கள் ஆசைப்பட்டீங்க, இந்த நிலையை அடையணும்னு தானே ஆசைப்பட்டீங்க. எல்லாத்தையும் நீங்கள் மறந்துடுவீங்க. இப்போ சன்னியாசிகள் கூட அவங்க முழுமையான சன்னியாசிகள்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் தான் உண்மையான சன்னியாசி. முழு உலகத்தையுமே சன்னியாசம் பண்ணிட்டீங்க. எனக்கு அப்பா மட்டும்தான் இருக்காருன்னு அவரை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவும் இடைவிடாத நினைவு பண்ணணும். அந்த மாதிரி நினைவு பண்ணும் போது தான் அந்த இந்த பழைய கர்மாலாம் அழிஞ்சிரும். எல்லாமே அழிஞ்சிட்டு நமக்கு அவ்வளோ மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்படும். எல்லா விதத்துலேயும் அப்பாவோட உதவி வந்து நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த கோபப்படுறத விடவே முடிய மாட்டேங்குது. கோவப்பட்டால் தான் காரியம் நடக்குது பாபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாபா வந்து சொல்கிறாங்க, குழந்தைங்களே கோவப்பட்டு தான் வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்கணும், கோபத்தால் தான் வந்து காரியம் நடக்கணும்னு. கோவ கோவப்பட்டால் இவங்க ப ஒரு பயந்துட்டாங்க அதனால் வந்து செய்கிறாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் அன்பாக சொன்னால் கூட புரிஞ்சுப்பாங்க. இப்போ திருடனே வந்தாலும் அவன் அந்த திருடன்கிட்டையும் அன்பாக சொல்லி புரிய வச்சிங்கன்னா புரிஞ்சுப்பாங்க. இப்போது நம்ம வந்து அந்த விதம்தான். அப்போது அந்த அன்புக்கு வந்து எல்லாருமே கட்டுப்படுவாங்க. அப்போ பாபா வந்து அன்பில் வந்து கடலாக இருக்காருன்னா அப்போ அப்பாவோட குழந்தைகள் நீங்களும் அன்பு கடலாக தானே இருக்கணும். மாஸ்டர் அன்பு கடலாக இருக்கணும்ல. முழுமையான அன்பு கடலாக இல்லைனாலும் மாஸ்டராக இருக்கணும். இப்போ பகவானே, இப்போ பகவான் இறைவன்னு சொல்கிறாங்க, அவர் வந்து குழந்தைங்களுக்கு பாடம் எடுக்கிறாருன்னா அப்போது குழந்தைங்கள பகவான் பகவதியாக மாற்றாமல் விட்டுருவாரா? நீங்கள் தான் அந்த பகவான் பகவதியே. அதாவது உங்களை தான் பூஜை செய்கிறாங்க கோவிலில். உங்களோட சிலைகளுக்கு தான் அம்மனா, பிள்ளையாரா, பெருமாளா, ஐ ஐயப்பனா, இந்த மாதிரி நிறைய விதத்தில் வந்து பூஜை உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. அப்போ நீங்கள் எவ்வளவு தெய்வீகமான, இப்போ உங்களுக்கு பூஜை நடந்துகிட்ருக்கு, நீங்கள் எவ்வளோ தெய்வீகமானவர்கள், இந்த உலகத்திலே மிக உயர்ந்தவங்க நீங்கள் தான். இது வந்து ஒரு ருத்ர மாலைன்னு சொல்லலாம். இந்த முழு உலகமும் ஒரு மாலையில் ஒரு நூலில் வந்து கட்டுப்பட்டிருக்க மாதிரி.
எல்லாருமே அதில் வந்து கட்டுப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, அந்த மாலையில் இருந்து வெளியில் வந்து சிவ பாபாவோட இந்த மாலையில், வெற்றி மணி மாலையில் நீங்கள் வந்து கலக்கணும். வெற்றி அடைஞ்சவங்க, இந்த மாயாவை முழுமையாக வெற்றி அடைஞ்சவங்க, அவங்க அந்த லிஸ்ட்டில் நீங்கள் வரணும். எல்லாரும் வர முடியாது, ஆனாலும் வர முடியும். நீங்கள் வந்து மனசு வச்சிங்கன்னா, நான் தான் போன கல்பத்துலேயும் வெற்றி அடைஞ்சிருக்கேன்னு அந்த உறுதியான அந்த தன்மை இருந்துச்சுன்னா நீங்கள் வர முடியும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. வெற்றி மணி மாலையில் வர முடியும். அதற்கு முழுமையான முயற்சி, அந்த இடைவிடாத நினைவு. எப்பயுமே நினைக்க முடியலனாலும் அந்த உட்காந்து அப்பாவை நினைவு பண்ணும் போதாவது நினைக்கணும். அதற்கு வந்து முழு நாளும் நம்மளுக்கு நெகட்டிவான எண்ணங்களோ இல்லை வந்து வேஸ்டான எண்ணங்களோ வராத மாதிரி பார்த்துக்கணும். அது எப்படின்னா, ஞானத்தை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக என்ன சிந்தனை பண்ணணும், என்ன பாபா சொன்னார், இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா அந்த சிருஷ்டி சக்கரம். நான் வந்து பரந்தாமத்தில் இருந்தேன், சத்தியுகத்தில் தேவதையாக இருந்தேன், எனக்கு பூஜை நடந்துகிட்ருக்கு, நான் திரும்பவும் இப்போ பிராமணனாக ஆயிட்டேன், திருப்பியும் ஃபரிஸ்தாவாகி நான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு இந்த ஞானத்தை வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதனால் எவ்வளோ பெரிய மாயா வந்தாலும் அதை ஈஸியாக நீங்கள் வெல்ல முடியும். அப்பாவோட உதவி அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இப்போது நீங்கள் இந்த மாதிரி முன்னாதான் முயற்சி செஞ்சாலும் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு இன்னமும் இந்த பிராமண மாலைன்னு உருவாக்க முடியல. அது வந்து சத்தியுகத்தில் தான் விஷ்ணு மணி மாலையில் நீங்கள் வருவீங்க. அதனால தான் உங்களோட அந்த பிராமணரோட கோயில் வந்து, இந்த பிரம்மாக்க கோயில் வந்து கம்மியாக இருக்குது. அதனால் அப்பா வந்து வரம் என்ன கொடுக்குறாங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த மாயாவை, இந்த விகாரங்களை உங்களோட கழுத்து மாலையாக, அதாவது பாம்போட மாலையாக நீங்கள் வந்து போட்டுக்கணும். அது என்ன அந்த மாதிரி அப்படின்னா அப்பா சொல்கிறாங்க, இந்த சங்கர் அவர் கழுத்தில் வந்து மாலையாக எதை போட்டிருப்பாருன்னா அந்த பாம்பை வந்து மாலையாக போட்டிருப்பார்.
அப்படி யார் இருந்தா அந்த மாதிரி யாருன்னா குழந்தைகளாகிய நீங்கள் தான் அந்த மாதிரி ஆகுனீங்க போன கல்பத்தில். அதோட நினைவாக தான் உங்களுக்கு வந்து சங்கருக்கு வந்து பூஜை நடக்குது. அது வந்து பிராமணர்களோட தபஸ்வி அந்த ஸ்டேஜ், அந்த நிலை, அந்த மேடை. அந்த மேடையில் நீங்கள் டான்ஸ், அதாவது இந்த பாம்போட டான்ஸிலேருந்து நீங்கள் எவ்வளோ தான் சுற்றி உங்களுக்கு மாயா வந்தாலும் நீங்கள் அஷரீரி அந்த தபஸ்வி நிலையிலேயே இருக்கிறது. இந்த மாதிரி பிரம்ம பாபாவும் இந்த மாதிரி இருந்ததுனால தான் அவரோட நினைவு சின்னமும் தான் குழந்தைகள் பிரம்மகுமாரியாக இருக்கக்கூடிய பிராமணர்களாக இருக்கக்கூடிய உங்களோட நினைவு சின்னமும் தான். அதனால் இப்போ நீங்கள் வந்து இந்த மாயாவை பாம்பை, மாயான்ற அந்த பாம்பை வந்து உங்கள் கழுத்தில் மாலையாக போட்டுக்கோங்க. அப்பாவோட நினைவுலேயே அஷரீரியாக இருங்க. இந்த சரீரத்துலேருந்து விடுபட்டே இருக்கிறது. அவர் அந்த மாதிரி தான் சங்கர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட நெற்றி கண் ஓப்பனில் இருக்கும், அப்படியே வந்து கண்ணை வந்து கொஞ்சம் மூடி இருக்கும். அது என்னென்னா இந்த பழைய உலகத்தை அவர் பார்க்குறது கிடையாது. அவர் பார்க்குறது எல்லாமே சிவ பாபா மட்டும்தான். சிவ பாபாவோட நினைவு, இந்த உலக நன்மைக்கான சேவை, இது மட்டும்தான் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தான் அந்த சங்கர். ஸ்லோகன் என்ன சொல்கிறாருன்னா, யாரோட சுபாவம் வந்து இனிமையாக அன்பாக இருக்குதோ அவங்க வந்து கோபம் அவங்களுக்கு வரவே முடியாது. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து எல்லாத்தையும் வெற்றி அடைய வச்சு எங்களை முழு உலகத்துக்குமே ராஜாவாக மாற்றிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.